இன்று 9ஆம் திகதி செப்டம்பர் மாதம் 2015ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய நாளிற்கான நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 5:15 6 மணி வரை. ராகு காலம் 12 மணியிலிருந்து 1:30 மணி வரை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம், பாலிய நண்பர்கள் உதவுவார்கள். தாய்வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். கலைப்பொருட்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். ரிஷபம், துணிச்சலாக சில முக்கிய முடிவு எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். வெற்றி பெறும் நாள். மிதுனம், குடும்பத்தில் இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவீர்கள். தோல்வி மனப்பான்மையிலிருந்து விடுபடுவீர்கள். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பித் தருவீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். கடகம், ராசிக்குள் சந்திரன் நுழைவதால் வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். யாரையும் பரிந்துரை செய்ய வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். சிம்மம், எதிர்காலம் பற்றிய கவலைகள் வந்து போகும். உறவினர் நண்பர்களுடன் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பிறரிடம் கைமாற்றாக பணம் வாங்க வேண்டி வரும். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். அலைச்சலுடன் ஆதாயம் தரும் நாள். கன்னி, திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். சபைகளில் மதிக்கப்படுவீர்கள். பிரபலங்கள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். பணவரவு கணிசமாக உயரும். உங்களின் வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். சிறப்பான நாள். துலாம், உங்களின் அணுகுமுறையை மற்றவர்கள் ரசனைக்கேற்ப மாற்றி அமைத்துக் கொள்வீர்கள். உறவினர் நண்பர்கள் மனம் விட்டு பேசுவார்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள்.
விருச்சிகம், கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். விலகிச் சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார்கள். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் புது அதிகாரி உங்களை மதிப்பார். புதிய பாதை தெரியும் நாள். தனுசு, சந்திராஷ்டமம் தொடங்குவதால் மனதில் இனம் புரியாத பயம் வந்து போகும். நெருங்கியவரிடம் உங்களின் மனக்குறைகளை சொல்லி ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாகும். வேலை சுமை மிகுந்த நாள். மகரம், பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். தாய் வழியில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். புதியவர்கள் அறிமுகமாவார்கள். வீட்டை விரிவுபடுத்தி கட்ட திட்டமிடுவீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். நன்மை கிட்டும் நாள். கும்பம், கனிவாக பேசி காரியம் சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பழைய உறவினர் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். திடீர் யோகம் கிட்டும் நாள். மீனம், குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். உங்களை சுற்றியிருப்பவர்களில் நல்லவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள்.